அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது அகீதா அடிப்படை நம்பிக்கைகள், அதாவது ஈமான் சம்பந்தமான விளக்கங்களை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இது பாகம் 23, தேவைகளற்ற இறைவனுக்கு வணக்கங்கள் எதற்காக என்ற ஒரு காணொளி. அதாவது வணக்கங்களை அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் செய்யக்கூடாது. கலப்பற்ற உள்ளத்துடன் அல்லாஹுவை மட்டும் அவனும் அவனது தூதரும் காட்டி தந்த முறைப்படி வணங்க வேண்டும் என்ற தவ்ஹீதின் இரண்டாம் அம்சத்தை இப்போது நம்ம பார்க்க இருக்கிறோம். அதில் அதற்கு முன் தேவைகளற்ற இறைவனுக்கு வணக்கங்கள் ஏன் தேவை என யாரும் எண்ணி விடக்கூடாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரானில் 2வது அத்தியாயம் 263, ரெண்டாவது அத்தியாயம் 267, இப்படி நிறைய வசனங்களில், ஓகே டைமுக்காக நான் அதை குறைச்சிக்கிறேன். இப்படி நிறைய வசனங்களில் அல்லாஹ் தேவைகளற்றவன் என்று சொல்லப்பட்டுள்ளது. அல்லாஹ் எந்த தேவையும் அற்றவன் அப்படின்னு. நாம தான் அல்லாஹ்விடமிருந்து தேவைகளுக்குரியவராக மனிதர்களிடமும் பிறரிடமிருந்தும் நிறைய தேவைகள் நமக்கு இருக்குது. அந்த தேவைகளை பூர்த்தி செய்யாமல் நாம் இந்த உலகத்தில் வாழ முடியாது. ஆனால் நம்மையும் இந்த உலகத்தையும் படைத்த ரப்புல் ஆலமீன் எந்த தேவைகளும் அற்றவன் என்பதை தெளிவாக நம்ம புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். மனிதன் யார், கடவுள் யார் என்பதை தெளிவாக வைக்க வேண்டிய இடத்துல வைக்க வேண்டும். அதற்காக இந்த காணொலி. அல்லாஹ் எவ்வித தேவைகளும் அற்றவன் என்பது இஸ்லாத்தின் முக்கிய கோட்பாடாகும். தேவைகள் உள்ளவன் கடவுளாக இருப்பதற்கு தகுதியற்றவன் என்று இஸ்லாம் உறுதியாக கூறுகிறது. தேவைகள் அற்றவன் இறைவன், தேவைகள் உள்ளவன் கடவுளாக இருப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது. கடவுள் தேவைகள் அற்றவன் என்பதை அறியாத காரணத்தினால்தான் மதத்தின் பெயரால் மக்கள் ஏமாற்றப்படுகின்றனர். கடவுளுக்கு காணிக்கைகள் செலுத்துவதற்கும் கடவுளை வழிபடுவதற்கும் கண்டனம் செலுத்துவதற்கும் உணவுகளையும் இன்ன பிற பொருட்களையும் படையல் செய்வதற்கும் இதுவே காரணம். தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
கடவுளுக்காக நாம் செலுத்தும் காணிக்கைகளை மனிதர்கள் தான் எடுத்து செல்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டே மனிதர்கள் இந்த தவறை ஒரு தடவை அல்ல, ஆயுள் முழுவதும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் ஒரு மனிதன் தன்னை மதகுருவாக காட்டிக்கொண்டால் அவருக்கு கடவுள் தன்மை இருப்பதாக மனிதன் நினைக்கிறான். கடவுள் என்று கருதப்படும் மனிதன் சாப்பிடுவதையும் உறங்குவதையும் இன்னும் பல தேவைகள் அவனுக்கு இருப்பதையும் பார்த்த பிறகும் அவனை கடவுளாக நம்புவதற்கு காரணம் கடவுள் தேவைகளற்றவன் என்பதை புரிந்து கொள்ளாததுதான். இதுபோல் கடவுளின் பெயரை சொல்லி யாரும் ஏமாற்றாமல் இஸ்லாத்தின் இந்த கொள்கை காப்பாற்றப்படுகிறது. இதுபோல் கடவுளின் பெயரால் சொல்லி யாரும் ஏமாற்றாமல் இஸ்லாத்தின் கொள்கை நம்மை காப்பாற்றுகிறது. கடவுளுக்கு தேவைகள் இல்லாவிட்டால் தன்னை தொழுமாறும் நோன்பு வைக்குமாறும் அல்லாஹ் கட்டளையிடுவது ஏன் என்ற கேள்வியும் சிலருக்கு எழலாம். அதை பற்றியும் நம்ம கொஞ்சம் புரிஞ்சு கொள்ள வேணும். இறைவனை தொழ வேண்டும் எனவும் இறைவனுக்காக அறுத்து பலியிட வேண்டும் எனவும் இஸ்லாம் கூறுவதால் அல்லாஹ் தேவைகள் உள்ளவன் என்று கருதக்கூடாது, கருத முடியாது. இறைவனை தொழுவதில்லை என்று உலக மக்கள் அனைவருமே ஏகமனதாக முடிவு செய்தாலும் இறைவனுக்கு எந்த குறைவும் ஏற்பட போவதில்லை. இறைவனை அனைவரும் வணங்க வேண்டும் என்று ஏகமனதாக தீர்மானம் போட்டாலும் இறைவனது மதிப்பு இதனால் அதிகமாகிவிடப் போவதும் இல்லை. இந்த கருத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழியும் உள்ளது. பார்க்க நூல் முஸ்லீமில் 5033. தொழுகை உள்ளிட்ட வணக்கங்களை நிறைவேற்றுமாறு இறைவன் கட்டளையிடுவது அவனுக்கு தேவை என்பதற்காக அல்ல, மாறாக நிறைவேற்றும் மனிதனின் நன்மைக்காகவே. மனிதனுக்கு தான் இந்த தேவை இருக்கு. ஒருவரின் நன்மைக்காக ஒரு காரியத்தில் ஈடுபடுமாறும் நாம் அவருக்கு அறிவுரை கூறினால் நமக்கு அந்த காரியத்தின் போல் தேவை உள்ளது என்று எடுத்துக்கொள்ள மாட்டோம். நமக்கு அந்த காரியத்தின் மேல் தேவை உள்ளது என்று யாரும் எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஒருவன் தனது மகன் பரீட்சையில் அதிக மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறான். போட்டிகளில் அவன் வெற்றி பெற வேண்டும் என்று ஆர்வமூட்டுகிறான். இவை தனது தேவைக்காக அல்ல, மாறாக தனது மகனின் நன்மைக்காகவே இவ்வாறு வலியுறுத்துகிறான். மகன் நல்ல நிலையில் இருந்தால் நம்மை நன்றாக கவனிப்பான் என்ற எதிர்பார்ப்பாவது இதில் மறைந்து இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுக்கு செய்யும் வணக்க வழிபாடுகள் இது போன்ற எதிர்பார்ப்புகள் கூட கிடையாது. எனவே நமது நன்மைக்காக இடப்படும் கட்டளைகளை கட்டளை பிறப்பித்தவனின் தேவைக்காக இடப்பட்ட கட்டளை என்று கருதுவது தவறாகும். உங்களில் அழகிய செயல்பாடுகள் உள்ளவர் யார் என்பதை சோதிப்பதற்காக அவனே வானங்களையும் பூமியையும் 6 நாட்களில் படைத்தான். இது திருக்குர்ஆன் 11:7 வசனம். அவர்களில் அழகிய செயலுக்குரியவர் யார் என்பதை சோதிப்பதற்காக பூமியில் உள்ளதை அதற்கு, அதாவது பூமிக்கு அலங்காரமாக நாம் ஆக்கினோம். திருக்குர்ஆன் 18:7. யார் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்கிறார்களோ அவ்வாறு அழகிய செயல் செய்பவரின் கூலியை நாம் வீணாக்க மாட்டோம் என்றும் திருக்குர்ஆன் 18:30. எனவே நாம் தான் அல்லாஹ்வின் அருளின் பால் தேவையுடையவர்களாக இருக்கிறோம். அனுதினமும் எவ்ரி செகண்ட் சோதிக்கப்படுகிறோம். அவனுக்கு எந்த தேவையும் இல்லை. நாம் செய்யும் நன்மை தீமை எதுவானாலும் அதற்கான பரிசோதனையோ நமக்குத்தான். அல்லாஹ் எந்த தேவையும் அற்றவன், புகழுக்குரியவன். இனி அடுத்தடுத்து வரும் காணொளிகளில் வணக்கங்களின் பட்டியலையும் ஒவ்வொருவரின் விளக்கங்களையும் சிர்க்கு பற்றிய தெளிவையும், அதாவது இணை வைத்தல் பற்றிய தெளிவையும் தெளிவாக நாம் பார்ப்போம். தொடர்ந்து நம்ம காணொலியை பார்த்து வாருங்கள். இதை தெளிவாக புரிந்து கொண்டு பிறருக்கும் எடுத்து சொல்ல வேண்டிய பணியையும் தவற விடாமல் மறந்துடாதீங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு உங்களுடைய ஆதரவு கரத்தை நீட்டுங்க. அனைவருக்கும் பகிர்ந்து உதவி புரியுங்க. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைர்.